கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பற்றிய குறிப்பு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை இருபதாம் நூற்றாண்டில் க குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர் வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற கவிஞர். பக்தி பாடல்கள், இலக்கியம் பற்றிய பாடல்கள், வரலாற்று நோக்குடைய கவிதைகள், குழந்தை பாடல்கள், இயற்கைப் பாட்டுகள், வாழ்வியல் போராட்டக் கவிதைகள், சமூகப் பாட்டுகள், தேசிய பாட்டுகள், வாழ்த்துப்பாக்கள், கையறு நிலைக் கவிதைகள், பல்சுவைப் பாக்கள் என விரிந்த தளத்தில் செயல்பட்டவர். பெயர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பிறப்பு ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இடம் தேரூர், கன்னியாகுமரி மாவட்டம். பெற்றோர் சிவதாணுப்பிள்ளை, ஆதிலட்சுமி. மனைவி உமையம்மை. பட்டம் கவிமணி. பணி கவிஞர். குறிப்பிடத்தக்க படைப்பு பாண்டியன் பரிசு. இறப்பு செப்டம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி.